தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை காலை நடைபெறவுள்ளது. இலங்கையை கட்டி எழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடப்படவுள்ளது. தேசிய சுதந்திர தின ஒத்திகை நிகழ்வுகள் இன்று காலையும் நடைபெற்றன. தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பல வீதிகள் மூடப்படவுள்ளதுடன் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான சிறப்பு பாதுகாப்பு போக்குவரத்து ஏற்பாடுகளுக்காக 2000 போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
බලගණය, සංග්‍රාමයේ යතුරුපැදි බලගණය සහ නාගරික සටන් බලගණය විසින් ඉතාමත් සුවිශේෂී කාර්යභාරයක් ඉටු කළ අතර නායක
சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும் தேசிய சுதந்திர தின விழாவின் 4500 முப்படை அதிகாரிகள், 150 வெளிநாட்டு பிரதிநிதிகள், தூதுவர்கள், 300 அரசு அதிகாரிகள் பங்கேற்பார்கள் என அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே 78வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு 49 சிறை கைதிகளுக்கு நாளை சிறப்பு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 34வது பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இது முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கமைய சிறையில் தண்டனை அனுபவிக்கும் கைதிகளுக்கு அவர்கள் பணியாற்றிய ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு வாரம் மன்னிப்பு வழங்கப்படும். 75,000 ரூபாவுக்கும் குறைவான அபராதம் செலுத்தாத காரணத்தால் சிறையில் தண்டனை அனுபவிக்கும் கைதிகளின் மீதமுள்ள தண்டனைகள் ரத்து செய்யப்படும் எனவும் சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான AC Gajanayake தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு செயற்படுத்தப்படும் 16,000 மரங்களை நடும் திட்டம் நேற்று ஆரம்பமானது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கை போலீசார் இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் பிரிவுகளிலும் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளனர். அதன் முதற்கட்டத்தின் கீழ் மேல் மாகாணத்தில் உள்ள 126 போலீஸ் நிலையங்களில் மரக்கன்றுகளை நடுவதற்கான மரக்கன்றுகள் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டது.